மௌனம் ஒரு மகா பெரிய சக்தி அப்படின்னு சொல்லி நிறைய மகான்கள் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக மௌனமாக இருந்து நிறைய விஷயங்களை நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்து அவருடைய மௌனத்தின் மூலமாகவே நம்மளுடைய இருப்பு என்ன அப்படின்றத தெரியப்படுத்தின ஒரே குரு ரமண பகவான். ரமண பகவான் மௌனத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு விஷயந்தான். ஒரு நாள் மௌன விரதம் 24 மணி நேரம், இன்றைக்கி கூட அமாவாசை தான். அந்த 24 மணி நேரம் மௌன விரதம் ஒரு சிலர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மௌன விரதத்தன்னைக்கு உங்களை சுற்றி உங்கள் வீட்டிலேயே நிறைய விஷயங்கள் நடக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள், உங்களுக்கு அன்னைக்கு ஒரு புது ட்ரெஸ் எடுக்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய மனசில் ஒரு கலர், இந்த மாதிரி கலர் எனக்கு எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. ஆனால் அன்னைக்கு உங்களால் அந்த கலரை சொல்ல முடியாது. அவங்க கடைக்கு போய் ஏதோ ஒரு கலரை எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா அது என்ன ஆயிரும், மறுநாள் நீங்கள் பேசுகிறப்ப அவங்ககிட்ட சொல்லுவீங்க, நான் இந்த கலர் எடுக்கலாம்னு நினச்சேன், நீங்கள் இன்றைக்கி எனக்கு இந்த கலர் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி மறுநாள் நீங்கள் சொல்லலாம், சொல்லாமல் கூட இருக்கலாம். எப்படி அப்படின்னா, அன்னைக்கு எடுக்க போகிற அன்னைக்கு உங்களால் அந்த கலரை சொல்ல முடியல அப்படின்னா மறுநாள் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, அந்த கலரை எடுத்துகிட்டு வந்தாங்களே அப்படின்னு கூட சொல்லாமல் கூட இருந்துருவீங்க. சொல்லாமல் இருந்துட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு அந்த எண்ணம் பூர்த்தி அடையாமல் அந்த எண்ணம் எங்கேருந்து தோன்றுச்சோ அந்த இடத்துக்கே திரும்ப போயிடும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆத்மஸ்வரூபம் தான் நமக்கு ஒரு அசைவுனால மனமாக மாறுது. அங்கேருந்து எண்ணங்கள் வெளியில் வர்றப்ப, அதாவது எண்ணங்களின் தொகுப்பு தான் மனம் அப்படின்றது. அப்போ இந்த ஒரு எண்ணம் பூர்த்தி அடையாமல் என்ன ஆகும் அப்படின்னா, திரும்ப அந்த இடத்துக்கே போய் சேர்ந்துட்டதுனால திரும்ப அந்த எண்ணத்துக்கு வேலை இல்லாமல் போயிடும். அப்படி வேலை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னாலே நிராசை அப்படின்ற ஒரு இது வர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த நான் யார் அப்படின்ற புக்கில் பார்த்தீங்கன்னா பகவான் சொன்னது 26வது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நிராசைக்கும் ஞானத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் சொல்லியிருப்பாங்க. நிராசையே ஞானம், ஞானம் வேறு நிராசை வேறு கிடையாது, உண்மையில் ரெண்டும் ஒன்றே. ஞானம் என்பது ஒரு பொருளும் தோன்றாமல் இருப்பது, நிராசை என்பது ஒரு பொருளிலும் மனம் செல்லாமல் இருப்பது. ஒரு பொருளிலும் இந்த மனம் செல்லாமல் இருக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த மௌன விரதத்தினால நமக்கு இது கிடைக்கும். நிராசை ஞானம் என்பது ஒரு பொருளும் தோன்றாமல் இருப்பது. ஃபஸ்ட்டு முதல்ல சொன்னது தான் நடக்கும். எந்த ஒரு பொருளும் மனம் செல்லாமல் இருப்பது அப்படின்றது பார்த்தீங்கன்னா வைராக்கியம் அப்படின்னு சொல்கிறது. எந்த ஒரு பொருளிலும் தன்னை விடாதிருத்தல், எது தோன்றினாலும் தன்னை விடாதிருத்தல் அப்படின்றது தான் ஞானம் அப்படின்றதுங்க. அதுதான் இந்த மௌனத்தின் சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம மௌனமாக இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளுக்கு நிராசை வரும். தன்னிருப்பில் இருக்கிறதுக்கு நம்ம பழகுவோம்.